மாமா, என்ன மாமா என்னை பார்க்காம இருக்க முடியலையா? எது கூப்பிட்ட?
சாயந்தரம் வடபழனி முருகன் கோயில் வரைக்கும் போகணும், நீயும் கூட வரணும், அதை சொல்ல தான் கூப்பிட்டேன்.
என்ன மாமா திடீர்னு கோவில்லாம் கூப்பிடுற?
இவ தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு உறுதி ஆயிடுச்சுன்னா கூப்பிட்டு வந்து முருகன்கிட்ட காட்டுறேன்னு சொன்னேன். அதான் இப்போ உறுதி ஆயிடுச்சுல, ஒரு எட்டு போயிட்டு வந்துடலாம்.
சரி மாமா, கண்டிப்பா நான் வரேன்.
சத்தியமாக வருவல?
மாமா, நீ கூப்பிட்டு வராம இருப்பேனா? ப்ராமிஸா வரேன்.
சரி, சாயந்தரம் பார்ப்போம். சொல்லுமா.
டேய் முருகா, நம்ம ரமேஷ் சித்தப்பா இருக்கார்ல, அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா.
ஐயோ,
அவருக்கு நிறைய ரத்தம் போச்சா. உனக்கு ஓ நெகட்டிவ் தானே, வந்து ரத்தம் குடுறா.
இல்லைம்மா, வள்ளியை வேற கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேனே.
வள்ளிக்கு ஃபோன் பண்ணி பேசிடுறா.
ப்ரோ, இங்கே நடந்த விஷயத்தை மட்டும் வள்ளிக்கிட்ட சொல்லி வீட்டுக்கு போயிட சொல்லுங்க. நான் நாளைக்கு கோயிலுக்கு கூப்பிட்டு போயிடுறேன், சரிங்களா?
சொல்லிட்டேன் ப்ரோ.
வண்டியில் உட்காரணும் ப்ரோ, மறக்காமல் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக சொல்லிடுறேன். வள்ளி, நீங்கள் மாமா கூட கோயிலுக்கு போறியா?
ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்?
உங்கள் மாமாவோட சித்தப்பாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், அதனால பிளட் கொடுக்கணும் எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு.
ஹாஸ்பிட்டல் போயிருக்காரா? அம்மா எப்போ வருவாரு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்கள்கிட்ட சொல்ல சொன்னா சொல்லிட்டேன். நான் வரேன்.
தம்பி, வள்ளிக்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல?
அதை ஏன் கேட்குறீங்க, நீங்களே போய் பாருங்க.
டேய் என்னடா இவ எங்க தூங்குறா?
ப்ராமிஸா வரேன்.
என்ன காதலோ.